கண்மணி அம்மா இங்கதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட அன்பு எதிர்த்து பேசுறாங்க. உன்னை பாட்டி இவ்வளவு தூரம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்க பாட்டி அவங்க பையன் கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு உன் பையன் வர வர அந்த கண்மணிக்காக என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்டான், முதல்ல அந்த கண்மணி அந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாமா வர வர அவன் நடந்துக்கிற விதமே எனக்கு பிடிக்கலமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு பேரும் அந்த வீட்டுல டேரா போடுற அளவுக்கு வந்துருவாங்க போலுக்கு, அதை நடக்கவே விடக்கூடாது, எப்படியாவது அந்த கண்மணி அந்த வீட்டை விட்டு ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பாட்டி சம கோவத்தோட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க வெண்ணிலா இருந்துகிட்டு இந்த கண்மணி அம்மாவை வீட்டுக்கு கூட்டு வர்ற அளவுக்கு கண்மணி மேல அந்த அன்புக்கு பாசம் வந்துருச்சா, இல்லாட்டி அவங்க அம்மாவுக்காக பண்றானா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சிவகாமி வந்துட்டு, என்ன நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஒண்ணு ஒண்ணா அதிர்ச்சியா தெரியுதா, எல்லாத்துக்கும் காரணம் நீதான், நீ அன்னைக்கு அந்த ஜோசியர் கிட்ட போய் சொன்ன விஷயத்த எப்படியோ என் மருமகிட்ட போட்டு கொடுத்து எங்க ரெண்டு பேத்தையும் பிரிக்கலாம்னு பிளான் போட்டேன், ஆனா நடந்தது வேற. அன்புக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு அன்பு கண்மணி அம்மாவை ஏத்துக்கிட்டு இப்ப வீடு வரைக்கும் கூப்பிட்டு வந்துட்டான், எல்லாத்துக்கும் காரணம் நீதான் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி வெண்ணிலா பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா மனசுக்குள்ளேயும் இதெல்லாம் நான் கிடையாது, நீதான், நீதான் உன் பிள்ளைய உன் விருப்பத்தைப்படி ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு நாள் நான் கண்டிப்பா மாத்துவேன், என் கண்மணி வாழ்க்கைய நான் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. என்ன எப்படின்னு அந்த பாட்டியை சமாளிக்க போறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், பாட்டியை பேசி சமாளிச்சுட்டேன், நீ பேசுனதை கேட்டு பாட்டியால எதுவும் பேச முடியாம வாயடிச்சு போயிட்டாங்க. அதுவும் வெண்ணிலாவை பத்தி பேசுன பாத்தியா, சூப்பர் நைஸ் சூப்பர், அதான் யார் யாரோ வீட்டுல வந்து இருக்கிறாங்க, உன்னுடைய மாமியார் வந்து இங்க இருக்க கூடாதா, நீ கேட்டது சரிதானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரொம்ப புகழ்ந்து அன்பை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சிவகாமி கண்மணி அம்மா கிட்ட போயிட்டு, நீ அன்போட பாட்டி பேசினாலும் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத, அவங்க எப்பயும் பேசுறதுதான், அதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தா நான் நாட்கணக்கா உட்காந்து வருத்தப்பட்டுட்டு தான் இருந்திருப்பேன், எதை நினைச்சும் கவலைப்படாம ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அம்மா கிட்ட சிவகாமி சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.